பாடல் 10. சொல்லுகைக் கில்லையென் றெல்லாமிழந்து சும்மா விருக்கும் எல்லையுட் செல்ல வெனை விட்ட வா இகல் வேலநல்ல கொல்லியைச் சேர்கின்ற சொல்லியைக் கல்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோளண்ணல் வல்லபமே. பதவுரை: போர் புரியும் வேற்படையை உடைய குமாரக் கடவுள், நலம் பொருந்திய கொல்லிப் பண்ணைப் பொருந்தச் செய்கின்ற இனிய மொழிகளை உடையவரும், கல்மலையில் வசிக்கின்றவரும், கோவைப் பழத்தை ஒத்த சிவந்த இதழை உடையவருமாகிய வள்ளி நாயகியை மருவுகின்ற பெருமை தங்கிய மலை போன்ற புஜங்களை உடைய முருகப் பெருமானுடைய ஆற்றலின் தன்மையை இத்தன்மைத்தென்று அளவிட்டுக் கூறுதற்கு இயலாதென்று மனம் வாக்கு முதலிய கருவி கரணங்களையெல்லாம் இழந்து பேசா அனுபூதியில் அசைவற்றிருக்கும் எல்லைக்குள்ளே புகுமாறு அடியேனைச் செலுத்தின கருணையின் தன்மை என்ன ஆச்சரியம்! விரிவுரை: மூவர் தேவாதிகள் தம்பிரானாகிய முருகப்பெருமானுடைய திருவருட் பிரபாவத்தை இத்தன்மையதென்று அளவிட்டுக் கூறுதற்கு முடியாது. சிவபிரான் உமாதேவியாரிடத்து முருகப்பிரான் பெருமையைக் கூறி முடிவில், புவனேஸ்வரி! இங்ஙனம் சுருங்கச் சொன்னேன் விரித்து விளம்பத் துணியின் 100 கோடி வருட காலத்தும் முடிவு பெறாதே என்று புகழ்ந்திருப்பதை உண்ணுக. மக்கட்குக் கூற அரிதானது காணொணாதது உருவோ டருவது பேசொணாதது. இது திருப்புகழ் வாக்கு. பேராய அண்டங்கள் பலவும் பிண்ட பேதங்கள் பற்பலவும் பிண்டாண்டத்தின் வாறாய பல பொருளும் கடலும் மண்ணும் மலையளவும் கடலளவும் அனலும் வானும் ஊராத வான் மீனும் அணுவும் அற்றை உள்ளனவு மளந்திடலாமோ கோவ உன்னை யாராலும் அளப்பரிதென்ற அனந்த வேதம் அறைந்திளைக்க அதிதூர மாகுந் தேவே. இது திரு அருட்பா வாக்கு. எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுர பூபதியே. இது கந்தர் அனுபூதி வாக்கு. சொல்லொழியப் பொருளொழியக் கரணம் எல்லாம் சேர்ந்தொழிய உணர்வொழியத் துலங்கா நின்ற அல்லொழியப் பகலொழிய நடுவே நின்ற ஆனந்த அனுபவமே அதீத வாழ்வே. இது திரு அருட்பா வாக்கு. அலகிலா அவுணரை அழித்து அயிர்ப்படையைத் தாங்கி அண்டர் ஊரைப் புரந்த அறுமுக வள்ளலுடைய தோளின் பெருமையை என்னென்று எழுதுவது இசைப்பது? வசைதவிர் ககன சரசிவ கரண மகாவிருத சீல சால வர முனி சித்திரை அஞ்சலஞ்ச லென்று வாழ்வித்து நின்றன.
வரைபக நிருதர் முடிபக மகர மகோததி தீயின் வாயின் மருக விதிர்த்தயில் வென்றி தங்கு துங்க வேலை புனைந்தன. அசைவர நினையும் அவர்பவ மகல வெமேல்வரு கால தூதரை யுடையும் அப்படி யங்கு மிங்கு மெங்கும் மோடத் துறந்தன. அனுபவ அனகன் அனன்னியன் அமலன் அமோகன் அநேக நேகன் அபிநவ நித்திய னஞ்சலென் பிரசண்ட வாகைப் புயங்களே. இது புய வகுப்பு வாக்கு. கருத்துரை: குமாரக் கடவுளின் ஆற்றலை அளவிட்டுரைக்க இயலாதென்று சும்மாவிருக்கும் மௌன நிலையில் அடியேனை விடுத்தருளிய தன்மை என்ன அற்புதம்!